ஒருவரிலொருவர் அன்பாயிருப்போம், பயப்படாதே. ஒன்று யோவான் மூன்று இருபத்தி மூன்று. நாம் அவருடைய குமாரனாகிய இயேசுகிறிஸ்துவின் நாமத்தின்மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாயிருக்கிறது. இயேசு இரண்டே கற்பனைகளை புதிய ஏற்பாட்டில் பிரதானப்படுத்தினார். முதலாவது, மனிதன் தேவனை தன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு செய்ய வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, தன்னை அன்பு செய்வது போல மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதாகும். இதில் யார் ஒருவர் முத முதலாவது கற்பனையை முழுமையாய் நிறைவேற்றுகிறாரோ அவர் இரண்டாம் கற்பனையையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். முதலாம் கட்டளையை விட்டுவிட்டு இரண்டாம் கட்டளையை நிறைவேற்றுகிறவர் ஒரு அரசியல்வாதியைப் போல தனது சுயநலத்திற்காகவே மற்றவர்களை அன்பு செய்கிறவர் போல நடிக்கிறவராக இருப்பார். முதலாம் கட்டளையான தேவனை அன்பு செய்ய வேண்டும் என்பது பல இடங்களில் ஒளிந்து போய் கிடப்பதனாலேயே இரண்டாம் கட்டளைக்கு வழி பிறக்காமல் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் கெடுத்து பேசுகிறோம், வஞ்சனையாக நடந்து கொள்கிறோம், பிசாசின் சீசன் போல செயல்படுகிறோம். இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அவர்கள் நிச்சயமாகவே இயேசுவின் திவ்ய சுபாவத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் பிரதானமாக தேவனை நேசிப்பதனால் மற்றவர்களையும் நேசிக்கும் குணம் அவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடுகிறது. இவர்கள் யாரையும் கெடுத்து தங்களை வளர்த்து கொள்வதில்லை. அரசியல்வாதிகளைப் போல மக்களை அன்பு செய்வது போல பொய்யாக காண்பித்து கொண்டு தங்கள் வயிற்றை வளர்த்து கொள்வதும் இல்லை. தான் என்ற அகம்பாவம் கொண்டிருப்பதும் இல்லை. இவர்கள் உண்மையிலேயே ஆத்தும பாரம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தங்களைப் போலவே மற்றவர்களையும் நேசிக்கிறார்கள். மற்றவர்களுக்காக எப்போதும் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மோசே எப்படி தனது ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்று தேவ சமூகத்தில் அவருக்காக அவர்களுக்காக மன்றாடினானோ அவ்வாறு மன்றாடுகிறார்கள். பாவிகள் மனம் திரும்பி ஒரு பரிபூர்ண ரட்சிப்பை பெற வேண்டும் என்று மன்றாடுகிறார்கள். அழிவில் இருக்கும் மற்ற ஜனங்களை மீட்டு நித்திய வாழ்விற்கு நேராக வழி நடத்துகிறார்கள். வாழ வழி தெரியாமல் இருப்பவர்களுக்கு வாழ்வதற்கான வழியை காட்டுகிறார்கள். இதுதான் உண்மையான தேவ அன்பாக இருக்கிறது. இதற்கு மிஞ்சிய சகோதர அன்பு எதுவும் இல்லை. ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று ஏங்குகிறீர்களா? ஆனால் அவ்வாறு உங்களால் செய்ய முடியவில்லையா? பயப்படாதிருங்கள். முதலில் தேவனை முழு ஆத்மாவோடு அன்பு செய்ய பழகிக் கொள்ளுங்கள். இது தானாக வந்துவிடும். நீங்கள் எல்லோரையும் அன்பு செய்து பயமில்லாமல் ஆனந்தமாய் வாழ்வீர்கள். ஆமென்.